இப்போ வந்து பால் வந்து அடுப்பில் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு ஒரு லிட்டர் பால் எடுத்து நான் காய்ச்சிட்ருக்கேன். நல்லா திக்காக காய்க்கணும். அதே மாதிரி இந்த இப்போ பால் ஓரளவுக்கு நல்லா காஞ்சி ரெடியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் சர்க்கரை வந்து ஒரு லிட்டர் பாலுக்கு நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை போடுறேன். ரொம்ப போடல, நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை தான் போட போகிறேன். ஏன்னா தித்திப்பு கொஞ்சம் கம்மியாக தான் எடுக்கிறேன் குல்ஃபிக்கு. குல்ஃபி பண்ணுறேன். ஸோ அதுக்காக சர்க்கரை ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இப்போது நான் எடுத்திருக்கேன். நான் தண்ணியில் ஊற வச்சு தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். பாதாம் ஒரு ஃபிஃப்டி கிராம் எடுத்திருக்கேன், ஐம்பது கிராம் எடுத்தேன். ஐம்பது கிராம் அதையும் வந்து ஊற வச்சு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். ஸோ பாதாம் இந்த மாதிரி நான் தண்ணியில் போட்டு தோல் ரிமூவ் பண்ணிட்டு இதில் வச்சுருக்கேன். ஓகேவா? அதே மாதிரி பிஸ்தாவும் சேம் அதே இதில் தான் தோலை ரிமூவ் பண்ணிட்டு மிக்சி ஜார். இதை வந்து இப்போ நம்ம பேஸ்ட் வந்து நல்லா நான் அரைச்சிட்டேன். ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நான் அரைச்சிருக்கேன். ஸோ பால் ஆல்ரெடி இங்கே நம்ம சர்க்கரை போட்டு கொதிக்க வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட வந்து இதையும் வந்து நம்ம இந்த பேஸ்ட்டையும் போட்டுடலாம். ரொம்ப அதான் சொல்கிறேன், ரொம்ப நைஸாகவும் இல்லை, ரொம்ப கொர கொரனும் இல்லை. ஸோ இந்த பேஸ்ட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த இப்போ இந்த பச்சை வாசனை நல்லா போகணும். அந்த பாதாமுடையது, இந்த சர்க்கரையோட இதில் இந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்னென்ன போடுறேன்னு நான் காமிக்கிறேன். ஸோ இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும். பால் வந்து நல்லா திக்காகி உங்களுக்கு தெரியுதா? அந்த நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸு சர்க்கரைலாம் போட்டதுக்கப்புறம் இந்த பால் வந்து நல்லா திக்காக ரெடியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கணுக்காக என்ன பண்ணணும்னா, இங்கே பாருங்கள், நான் ஆல்ரெடி கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டு இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கணும். நம்ம இதை போடும்போது இது போட்டிருக்கேன். ஸோ போட்டு நம்ம என்ன கிண்டணும். கிண்டும் போது என்ன ஆகும்னா அது திக்காக. இந்த ஸ்டேஜில் நான் ஆல்ரெடி பாதாம் கேஷ் இது பிஸ்தா வந்து இங்கே பாருங்கள் எடுத்து இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நான் இதில் போட்டுறேன்.
ஸோ நம்ம அந்த ஒன்று ரெண்டுமா, ஏன்னா நான் ஆல்ரெடி பேஸ்ட் பண்ணி நம்ம போட்டிருக்கோம் பாதாமோட, இது ஒன்று ரெண்டுமா தெரியறதுக்காக நான் கொஞ்சம் பிஸ்தா இந்த மாதிரி பொடியாக அரிஞ்சு ஒரு ஆறு பிஸ்தா பருப்பை அரிஞ்சு இந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் போட்டோடனே வந்து கொஞ்சம் திக்காக வந்துடும். சப்போஸ் எனக்கு கார்ன்ஃப்ளவர் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம், விட்டுருங்க. அதே அந்த பாலே வந்து நல்லா கொதிக்க கொதிக்க என்ன ஆயிரும்னா அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லேயே இந்த மாதிரி பதம் வந்துடும். நல்லா உங்களுக்கு கொதிச்சு இந்த திக்கு வந்துடும். ஸோ எனக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் வேணும்னு தான் நான் போட்டிருக்கேன். வேண்டான்னு சொல்கிறவங்க அந்த பாலை கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சம் குறையும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ நான் இதை எடுத்துடுறேன், ஆஃப் பண்ணிடுறேன். இந்த குல்ஃபி வந்து நல்லா ரெடியாகி இந்த பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது. ட்ரை ஃப்ரூட்ஸும் சூடு இருக்குது, ஆறலை இன்னும். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, குல்ஃபி வந்து நிறைய பேர்கிட்ட அந்த குல்ஃபி மூடி இருக்கும், சில பேர்கிட்ட இருக்காது. ஸோ என்கிட்ட இருக்குது, நான் ஆனால் குல்ஃபி மூடி யூஸ் பண்ணல. இப்போ வந்து நாலு குட்டி குட்டி டம்ளர்ஸ் எடுத்திருக்கேன், எவர் சில்வர் டம்ளர்ஸ். இதில் தான் நான் வந்து குல்ஃபி வந்து செட் பண்ண போகிறேன். அது எப்படின்னு சொல்லிடுறேன். ஆனால் ஒரு இப்போ இந்த ஒரு குல்ஃபி தான் இது, ஒரே ஒரு இது தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஆனால் இதை வந்து நாலு ஃப்ளேவர் அஞ்சு ஃப்ளேவரில் நான் பண்ணுறேன். ஒன்று வந்து என்னென்ன ஃப்ளேவர்னு நான் காமிச்சிடுறேன். என்கிட்ட ஒன்று பிஸ்தா ஃப்ளேவர் இருக்குது. ஓகே, ஒரு பிஸ்தா ஃப்ளேவர், இன்னொன்று வந்து ரோஸ் ரோஸ் ஃப்ளேவர் ஒன்று இருக்குது. அடுத்தது வெனிலா ஃப்ளேவர் ஒன்று வெனிலா கொடுக்குறேன். ஸோ மூ நாலு கப்பில் நான் ஃபுல்லாக பண்ணிட்டேன். ஸோ இதில் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு ஒரு கப்லையும் ரெண்டு ரெண்டு ஃப்ளேவர் கொடுக்குறேன். ரெண்டு கப்பில் ஒரே ஒரு ஃப்ளேவர் தான் கொடுக்குறேன். பிஸ்தா ஃப்ளேவர் ஃபஸ்ட்டு கொடுக்குறேன், க்ரீன். ஓகே, இது வந்து ஒரு ஃப்ளேவர், இவ்வளோதான் போதும். ஒரு நாலு ட்ராப் போட்டிருக்கேன் ஒன்று ஒன்றுலையும். இது வந்து அப்படியே அந்த பிஸ்தாவுடைய ஃப்ளேவரை அப்படியே காமிச்சு கொடுக்கும். இது கலருக்காக கொடுக்குறதில்ல, அந்த ஃப்ளேவர் கிடைக்கணும்னு சொல்கிறதுக்காக நான் கொடுக்குறேன். இது ரோஸ் ஃப்ளேவர் நாலு ட்ராப், இதுலேயும் அதே ஃபோர் ட்ராப்ஸ். ஓகே, டச்சு. ஸோ இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம செட் பண்ண வைக்க வேண்டியதான்.
இந்த கலர் ஃபுல்லாக மாறிடும். இப்போது அடுத்தது ரோஸ். ஓகே, இது ரோஸ் ஃப்ளேவர் லைட்டாக தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டார்க்காக வேணும்னு நினைக்கிறவங்க இன்னும் நீங்கள் டார்க்காக பண்ணிக்கலாம். ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து pista flavour and rose flavour நான் கொடுத்தாச்சு. இப்போ என்ன மீதி இருக்க பேலன்ஸ் இதில் நான் வந்து வெனிலா எசன்ஸ் கொஞ்சமாக விட்டுருக்கேன், ஒரு கால் ஸ்பூன் விட்டுருக்கேன் அந்த ஃப்ளேவருக்காக, வெனிலா அதுக்காக. இதையும் நான் மிக்ஸ் பண்ணிட்டு இதையும் வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுறேன். எல்லாமே ரெடி பண்ணி இந்த மாதிரி வச்சுட்டேன், எல்லாத்துலேயும் போட்டு அந்தந்த ஃப்ளேவரில். இது வந்து நார்மல் நம்ம வெனிலா ஃப்ளேவர், இது வந்து ரோஸ் ஃப்ளேவர், இது பிஸ்தா ஃப்ளேவர். அதே தான் சேம் இந்த கப்பும் பிஸ்தா அண்ட் ரோஸு. இது வந்து குங்குமப்பூ போட்டிருக்கேன். ஸோ குங்குமப்பூ போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? அது கொஞ்சம் டைம் ஆகும் அந்த கலர் மிக்ஸ் ஆக. தெரியுதான்னு தெரியல எனக்கு. இங்கே பாருங்கள், இது அந்த குங்குமப்பூ அதோடைய ஃப்ளேவர் வரும். ஒரே டைப்பில் நம்ம குல்ஃபி பண்ணி ஃப்ளேவர் மட்டும் அஞ்சு டைப் ஆஃப் ஃப்ளேவரில் நான் மாற்றிருக்கேன். அதே மாதிரி இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் அதே தான், குங்குமப்பூ தான். வந்து நம்ம நார்மலாக என்ன ஃப்ளேவரில் பண்ணோமோ அதே ஃப்ளேவரில் இருக்குது இந்த குல்ஃபி மட்டும். இது ரவுண்டு ஷேப்பில் கொடுத்தேன். எதுக்குன்னா இதில் கொஞ்சம் பிஸ்தாவும் நான் மேலே கார்னிஷ்க்கு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் ட்ரை கிரேப்ஸும் வந்து நான் கட் பண்ணி போட்டிருக்கேன் அதில். ஸோ இது ஒரு டைப்பான இது. ஆனால் அதே ஃப்ளேவர், ஒரே நம்ம என்ன ப்ரிப்பேர் பண்ணோமோ அந்த ஃப்ளேவரில் இருக்குது. இது வந்து வெனிலா ஃப்ளேவர் கொடுத்துருக்கேன். சரியா? மொத்தம் நான் இதில் ஆறு ஃப்ளேவர் இருக்குது. ஃப்ளேவர்னு பார்த்தா ஆறு ஃப்ளேவர். ஸோ இதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சு அரை மணி நேரம் கழித்து உங்களுக்கு காமிக்கிறேன்.